அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஐந்தாம் தலைமுறை ஜோதிடர் ராம்குமார் ராஜேந்திரன். நம்ம இன்னைக்கு பார்க்க போற தலைப்பு, கடகராசி அன்பர்களுக்கு உங்களுடைய ராசிக்கு 11ஆம் இடமான ரிஷப ராசியில் சுக்கிர பகவானுடைய பெயர்ச்சிங்க. ஜூன் மாதம் 29ஆம் தேதி முதல் ஜூலை மாதம் 26ஆம் தேதி வரை நடைபெறவிருக்கு. அதாவது உங்களுடைய ராசிக்கு 11ஆம் இடத்துல நடைபெறவிருக்குங்க. உங்க ராசிக்கு 11 மற்றும் 4ஆம் இடத்திற்கான அதிபதி இந்த சுக்கிர பகவான். ஒருவருக்கு ஆடம்பரத்தையும் செல்வ செழிப்பையும் மகிழ்ச்சி, அழகு, காதல் மற்றும் திருமணம் போன்ற அனைத்து தலைப்பிற்கும் சொந்தக்காரர் இந்த சுக்கிர பகவான். இந்த சுக்கிரனுடைய பயிற்சி ரிஷப ராசியில் ஆட்சி பலம் பெற்று உட்காரும் போதுங்க, இந்த கடகராசி அன்பர்கள் தன்னுடைய வாழ்க்கையில எதிர்பாராத திடீர் திருப்பங்களும் நிறைய மாற்றங்களையும் கொடுக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்க போதுங்க. ஸோ இந்த நிகழ்வு கடகராசி அன்பர்களுக்கு எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத இந்த காணொலியில தெளிவாகவும் துல்லியமாகவும் பார்க்கலாங்க. நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் அப்படிங்கிற ஆப்ஷன் கொடுத்துக்கோங்க. சந்திர பகவானை அதிபதியாக கொண்ட கடகராசி அன்பர்கள் சூழ்நிலைக்கு தகுந்தாற்போல் தன்னுடைய வாழ்க்கை நிலையை மாற்றி அமைத்து கொள்ளக்கூடிய ஒரு தன்மையை கொண்டவர்கள் இந்த கடகராசிக்காரர்கள். எப்பவுமே ரொம்ப சுறுசுறுப்பாக இருப்பாங்க, எல்லாத்துலேயும் ஆக்டிவாக இருப்பாங்க. மற்றவங்க பார்க்கும்போது பரவாயில்ல, எப்போவுமே சுறுசுறுப்பாக இருக்க முடியுது, எவ்வளோ பிரச்சனைகள் இருந்தாலும் அதை ஈஸியாக ஹேண்டில் பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லி மற்றவங்க பார்த்து உங்களை கேள்வி, அதாவது பொறாமைப்படக்கூடிய அளவுக்கு சில சூழ்நிலைகள் அப்படிங்கிறது ரொம்ப அதிகமாகவே கடந்து வந்திருப்பீங்க. ஆனால் இந்த கடந்த 2.5 வருஷமாக பார்த்தீங்க அப்படின்னா, இதுக்கு முன்னாடி வந்து அஷ்டம சனி அப்படிங்கிறது ஒன்று போட்டு படாத பாடுபடுத்திட்டு இருந்தது. இந்த லாஸ்ட் ஒரு 2.5 வருஷ காலகட்டங்களில் தன் வாழ்க்கையில் பட்ட வேதனைகளை, அதாவது வலிகளும் வேதனைகள் அப்படிங்கிறது ரொம்ப ஜாஸ்திங்க. எந்த சூழ்நிலையும், அதாவது உங்களை சுற்றி இருக்கிறவங்க உங்களுடைய நிலை எப்படி இருந்தது அப்படிங்கிறது யாராலையுமே புரிஞ்சிக்கவே முடியாது. ஒரு சூழ்நிலையில் நம்ம வேலைக்கு அப்படிங்கிறது போகவும் முடியலைங்க. அப்படியே வேலைக்கு போனாலும் அந்த இடத்துல நிம்மதியாக வேலை பார்க்க முடியல. ஒரு தொழில் அப்படிங்கிறது ஒன்று உருவாக்க முடியலைங்க. அப்படி உருவாக்கின தொழிலில் பெரிய அளவில் சாதிக்கவும் முடியல. யாரும் நமக்கு உதவி பண்ணுறதுக்கு அப்படிங்கிறது சுற்றி யாருமே இல்லை. கை கொடுக்கறதுக்கு, அதாவது ஒரு உதவி அப்படின்னு செய்யக்கூடிய நிலையில் யாருமே இல்லைங்க. நம்ம உதவின்னு கேட்டால் கூட நமக்கு செய்யற நிலையில் அவங்களும் இல்லை. நம்ம நிலை தான் எப்படின்னா, நமக்கு நம்மளை சார்ந்தவங்களும் சரி, நமக்கு உதவி செய்கிறவங்களோட நிலை அதுக்கு விட மோசமாக இருக்குது. ஆனால் யாரும் வந்து தேவையில்லைங்க. யாரும் எனக்கு உதவி பண்ண தேவையில்லை. கண்டிப்பாக எனக்கு மனோதைரியம், மனசு, அதாவது இந்த பிரச்சனையை சந்தித்து எப்படி வெளியே வந்துடும் அப்படிங்கிற மனோதைரியம் ரொம்ப ஜாஸ்தியானவங்க இந்த கடகராசிக்காரங்க. ரொம்ப நாளாகவே எந்த ஒரு விஷயத்தையும் போட்டு மனசில் ரொம்ப அதிகமாக யோசித்து யோசித்து சரியான விதத்தில் தூங்கவும் முடியாமல் உடல் ரீதியாக பாதிப்புகள் அப்படிங்கிறது இருக்கிற வேலையை விட்டுட்டா வேற ஒரு வேலைக்கு போக முடியாமல் போயிருமோ, அப்படி அந்த வேலையை விட்டுட்டு அங்கே போனோம்னா இருக்கிற வேலையும் தொலைச்சிருமோ அப்படிங்கிற ஒரு பயத்தில் சரியாக நிம்மதி இல்லாமல் தூக்கம் இல்லாமல் வாழக்கூடிய ஒரு நிலை அப்படிங்கிறது. வேற எந்த வேலைக்காவது போனோம் அப்படின்னா நாம் செஞ்சிட்டு இருக்கிற வேலையை நம்மளை விட்டு போயிடுச்சுன்னா என்ன பண்ணுறது? நமக்கு வாய்ப்புகள் கிடைச்சி அந்த வாய்ப்பை பயன்படுத்த முடியாத ஒரு நிலை. கை கெட்டுனது வாய் கெட்டலைங்க, எல்லாம் கிடைக்கிற மாதிரி இருக்க ஒரு வாய்ப்புகள் அப்படிங்கிறது. ஒரு இன்டர்வியூ அட்டன் பண்ணாலும் சரி, ஒரு பிஸ்னஸ் ஒன்று ஸ்டார்ட் பண்ணலாம்னு நினச்சி எல்லாமே கிட்டத்தில் நெருங்கி வந்துடும், திடீர்னு அந்த விஷயங்கள் நடக்காமல் போகிறது. இதனால் குழப்ப நிலைகள் அப்படிங்கிறது ரொம்ப ஜாஸ்தியாக இருக்குது. என்னுடைய இலக்குகள் அப்படிங்கிறது ரொம்ப தூரம் இருக்குங்க. நான் அடைய வேண்டிய இலக்குகள் வெகு தூரத்தில் இருக்குது. ஆனால் அது வந்து அடையணும் அப்படிங்கிற ஒரு எண்ணங்கள் மட்டுமே இருக்கிறதுனால உடலும் மனதும் வந்து சரியாக ஒத்துழைப்பு பண்ண மாட்டேங்குது. எல்லா விஷயத்தையுமே வந்து போராடியே ஜெயிக்க வேண்டிய ஒரு நிலை. மற்றவங்களுக்கு சாதாரணமாக கிடைக்கக்கூடிய விஷயங்கள் கூட நான் ரொம்ப போராட்டத்துக்கு அப்புறமாவே கிடைக்கிற மாதிரி ஒரு நிலை இருக்குங்க. அப்படி போராடினாலும் அது கிடைக்க மாட்டேங்குது. சுற்றி இருக்கக்கூடிய உறவு முறைகள், குடும்பத்தில் இருக்கிறவங்களோ, கணவன் அதாவது ஒரு மனைவியோ அல்லது பெற்றவங்களோ, பிள்ளைகளோ, நண்பர்களோ, உறவினர்களோ யாருமே வந்து நம்மளுடைய நிலையை புரிஞ்சிக்கவே மாட்டேங்கிறாங்க. யாரும் புரிஞ்சிக்கலாலும் பரவாயில்லைங்க, அவங்க வந்து நம்மளை வந்து தேவையில்லாத விஷயங்கள் எதுவுமே வந்து குறை சொல்லாமல் இருந்துட்டாவே போதுமே அப்படிங்கிற அளவுக்கு நிலை வந்துருச்சுங்க. வேலைக்கு போனாலுமே அதில் வந்து வருமானங்கள் அப்படிங்கிறது நமக்கு திருப்தி இல்லாமல் இருக்குது. எவ்வளோ சம்பாதிச்சாலுமே பத்தலைங்க. நைட்டும் பகலமாக கஷ்டப்பட்டு உழைக்கிறேன், உழைச்சுமே எந்த ஒரு பலனும் இல்லாமல் இருக்குது. மற்றவங்களுக்கு பண்ணால் ஈஸியாக சக்ஸஸ் ஆகுது, அதே நான் போய் பண்ணேன் அப்படின்னா எனக்கு ஃபெயிலியர் ஆகுதுங்க. ஸோ இவ்வளோ நிலைகளை வந்து கடந்து வந்தாச்சு. இனிமேல் வரக்கூடிய காலகட்டங்கள், ஏன்னா இப்போது நிறைய சனி பயிற்சிகள் வந்திருக்குங்க, இந்த மாதிரி கிரக பயிற்சிகள்லாம் நடந்துட்டுருக்குது. ஸோ இந்த காலகட்டங்கள் நமக்கு நல்ல சாதகமான நிலை அப்படின்னா கட்டாயமாக இது ஒரு உங்களுக்கு ஒரு சாதகமான ஒரு நிலை அப்படிங்கிறது. விலகி சென்ற நபர்கள் விரும்பி வந்து சேரக்கூடிய காலகட்டங்கள். உங்களை யாரெல்லாம் விட்டுட்டு போனாங்களோ அவங்க உங்களை தேடி வரக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்க போது, நீங்கள் விரும்பிய நபர்கள் உங்களை வந்து சேரக்கூடிய ஒரு தருணமாக இருக்க போதுங்க. வாழ்க்கையில் வேலை அப்படிங்கிறது ஒரு விஷயம் இருக்குங்க. அந்த வேலையை வந்து மாற்றம் பண்ணணும்னு நிறைய நாள் யோசிச்சிருக்கிறேன். ஆனால் அந்த மாற்றம் பண்ணுறதுனால இருக்கிறது போயிருமோங்கிற பயத்தினாலேயே அடுத்த ஆப்பர்ச்சுனிட்டியை பயன்படுத்தாமல் இருக்கிறேன். ஸோ இந்த நிலை மாறும். உங்களுக்கு கட்டாயமாக நல்ல ஒரு நீங்கள் விருப்பப்பட்ட மாதிரி ஒரு வேலை அப்படிங்கிறது கிடைக்கும். இது வரைக்கும் நிறைய இன்டர்வியூஸ் அட்டன் பண்ணியிருப்பீங்க, நிறைய வேலைக்கு போகலான்னு முயற்சி பண்ணியிருப்பீங்க, எதுவுமே சக்ஸஸ் ஆகலைங்க. ஆனால் இந்த காலகட்டங்கள் இந்த சுக்கிர பயிற்சிக்கு முன்னாடியே உங்களுக்கு சில மாற்றங்களை கொடுக்கக்கூடிய ஒரு தருணமாக இருக்க போது கண்டிப்பாக இந்த ஒரு 4-5 நாளுக்கு முன்னாடியோ அல்லது ஒரு 1 வீக் பிஃபோரோ உங்களுக்கு அதுக்கு உண்டான ஃபேவரான சில விஷயங்கள் கூட நடக்க ஆரம்பிச்சிருக்கும். கிரக பயிற்சிகள் அப்படிங்கிறது உங்களுக்கு நீண்ட நாட்களாக வேலை இல்லாதவங்களுக்கு புதிய வேலை கிடைக்குங்க. அந்த வேலையில் உங்களுக்கு போதுமான அளவுக்கு ஒரு நல்ல சேலரி அப்படிங்கிறது கிடைக்கும். ரொம்ப நாளைக்கு முன்னாடி அட்டன் பண்ண இன்டர்வியூ கூட உங்களுக்கு இந்த நேரத்தில் ஒரு நல்ல ஆப்பர்ச்சுனிட்டியாக அமையுங்க. தொழில் செய்கிறவங்க, தொழில் அப்படிங்கிற ஒரு விஷயம் நான் வந்து எல்லாத்தையுமே கரெக்டாக பார்த்து பார்த்து தான் செஞ்சுட்டு இருந்தேன். ஆனால் இப்போ கொஞ்ச நாளாக வந்து என்னால் முன்ன மாதிரி செயல்படவே முடியல, ஒரு ஆக்டிவாகவே இல்லை. உடல் ரீதியாகவும் சரி மன ரீதியாகவும் சரி சோர்வடைஞ்சிட்டேங்க. ஏன்னா எல்லாத்தையுமே எப்போவுமே சுறுசுறுப்பாக செய்வேன், எல்லாமே ஆக்டிவாக இருப்பேன்னு சொல்லுவாங்க. ஆனால் என்னோட நேரங்காலங்கள் என்னமோ தெரியல, நிறைய மன உளைச்சல், நிறைய ப்ரெஷர், நிறைய டிப்ரெஷன் வரைக்கும் போகிற மாதிரி ஒரு நிலை வந்துருச்சு. என்னால் முன்ன மாதிரி சுறுசுறுப்பாக செயல்பட முடியல அப்படின்னா கண்டிப்பாக இந்த கிரக பயிற்சியோட காலகட்டங்களில் மீண்டும் பழையபடி ரீஎன்ட்ரி கொடுப்பதற்கான ஒரு சூழல் அப்படிங்கிறது ஏற்படுங்க. இது வரைக்கும் எதெல்லாம் வந்து டல்லாக இருந்ததோ அந்த பிஸ்னஸே வந்து மறுபடியும் புத்துணர்ச்சியோட மறுபடியும் ரீஆக்டிவ் பண்ணுறதுக்கான ஒரு வாய்ப்புகள் அப்படிங்கிறது இருக்குங்க.
எல்லாம் நல்லபடியாக தான் இருக்குது, நம்ம அடைய வேண்டிய இலக்குகளுக்கு இன்னும் வெகு தூரம் இருக்குது அப்படின்னு சொல்லி அதை முழுமையாக தெரிஞ்சுக்கிட்டு அந்த இலக்குகளை நோக்கி செல்லக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்க போது, ரொம்ப நாளாக இருந்த பண பிரச்சனைகள் அப்படிங்கிறது உங்களுக்கு தீரக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்க போதுங்க. உதவி கேட்ட இடத்துல இருந்து கண்டிப்பாக உதவி கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக இருக்க போதுங்க. யாரெல்லாம் உங்களை வந்து ஏமாற்றிட்டு இருந்தாங்க, பணம் கொடுக்குறேன்னு கொடுக்குறேன்னு சொன்னாங்களோ அவங்களே வந்துட்டு உங்களை தேடி வந்து உங்களுடைய பணத்தை திரும்ப கொடுக்கக்கூடியது. அதே மாதிரி நீங்கள் கொடுக்க வேண்டிய இடத்துல எல்லா வரவு செலவு பிரச்சனைகள் அப்படிங்கிறது தீர்க்கக்கூடிய காலகட்டமாக இருக்க போது, கடன் இல்லாத வாழ்க்கை வாழக்கூடிய சில முயற்சிகள் இந்த காலகட்டங்களில் எடுப்பீங்க. திருமணம் ஆகாத நபர்களுக்கு திருமணம் சம்பந்தப்பட்ட அனுகூலங்கள் அப்படிங்கிறது ஏற்படுங்க. லாபஸ்தானத்தில் இந்த சுக்கிர பகவானுடைய பயிற்சி இருக்கிறதுனால ரொம்ப நாளாக இருந்து வந்த சில விஷயங்கள் அப்படிங்கிறது, அதாவது குடும்பத்தில் அது ஒரு தன வரவுகளாக இருக்கட்டும், ஒரு பொருள் வரவுகளாக இருக்கட்டும், இதெல்லாம் நடக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்க போகுது. ஸோ கணவன் மனைவிக்கிடையே இருக்கக்கூடிய ஒற்றுமைகள் அப்படிங்கிறது ரொம்ப அதிகமாக ஏற்பட போகுதுங்க. ரொம்ப நாளாக வந்து சண்டை போட்டுட்டு ஒரு காதல் சம்மந்தப்பட்ட விவகாரங்கள் திருமணம் வரைக்கும் கொண்டு போக முடியலன்னு யோசனை கூட கட்டாயமாக திடீர்னு உங்களுக்குள்ளே இருந்தக்கூடிய பிரச்சனைகள் அப்படிங்கிறது தீருங்க. காதல் திருமணம் வரைக்கும் கொண்டு போவீங்க. கணவன் மனைவி ஒற்றுமைகள், பிரிஞ்சவங்க கூட ஒன்று சேரக்கூடிய காலகட்டங்கள். எந்த ரீசனுமே இல்லை, திடீர்னு என்னை விட்டு பிரிஞ்சு போயிட்டாங்க, நான் எதிர்பார்த்ததை இவங்க மட்டும் என் கூட இருந்திருந்தாங்கன்னா இன்றைக்கி எல்லா விஷயத்தையுமே வந்து நான் சமாளிப்பேன், ஆனால் இவங்க என்னை விட்டுட்டு போனது எனக்கு ஒரு மிகப்பெரிய அடியாக இருக்குங்க வாழ்க்கையில், என்னால் எந்த விஷயத்தையுமே செயல்படுத்த முடியலன்னு யோசிச்சுட்டு இருந்தீங்கன்னா அவங்களே உங்களை தேடி வரக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்க போதுங்க. விலகி சென்றவர்கள் விரும்பி வந்து சேருவாங்க. யாரெல்லாம் உங்களை விட்டு ஒதுங்கி போனாங்களோ அவங்களே உங்களை தேடி வரக்கூடிய காலகட்டமாக இருக்க போதுங்க. நான் வந்து எதிர்பார்த்த ஒரு வாழ்க்கை சரியான விதத்தில் அமையலை, ஆனால் எனக்கு அமைஞ்ச வாழ்க்கையவாவது நான் நல்லபடியாக ஏற்றுக்கணும்னு நினைக்கிறேன். அதுலேயும் நிறைய பிரச்சனைகள், மன ஒற்றுமை அப்படிங்கிறது ஒன்றுமே இல்லைங்க. நிம்மதியான ஒரு உறக்கம் அப்படிங்கிறது இல்லாமல் இருக்குது. ரெண்டு பேருமே வந்து ஒரே வீட்டில் இருந்தாலும் ஒருத்தருக்கு ஒருத்தர் சரியாக பேசிக்கிறது இல்லை. ரெண்டு பேருமே பிரிந்து வாழ்ந்தால் கூட டிவோர்ஸ் வரைக்கும் போயிருச்சு சில சூழல்கள். அந்த நிலையெல்லாம் மாறுங்க. ரெண்டு பேரும் ஒற்றுமையாக வாழுங்க. கணவன் மனைவிக்கிடையே நல்ல ஒரு அந்யோன்யம், காதலருக்கு மத்தியில் நல்ல ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் அப்படிங்கிறது ஏற்படக்கூடிய காலமாக இருக்க போகுது. வீடு வாங்கக்கூடிய யோகமோ புதிய வண்டி வாகனம் வாங்குவதற்கான சில முயற்சிகள் கண்டிப்பாக கை கொடுக்கும். அதற்குண்டான ஒரு பேஸ் அப்படிங்கிறத நீங்கள் ஸ்டார்ட் பண்ணுவீங்க. முதல் அடி எடுத்து வைக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்க போகுது. இது வரைக்கும் வந்து அதுக்குண்டான முயற்சிகள் எல்லாமே பின்னோக்கி போயிட்டு இருந்தது. இந்த வரக்கூடிய காலகட்டங்களில் அடுத்த அடி எடுத்து வைக்கக்கூடிய ஒவ்வொரு அடியும் கண்டிப்பாக வெற்றி பலனை நோக்கி கொண்டு போகுங்க. அதே நேரத்தில் வந்து உடல் ரீதியாக சில பாதிப்புகள் அப்படிங்கிறது உங்களுக்கு வந்துட்டே இருந்திருக்கும். உடல் ரீதியாக சில பிரச்சனைகள் என்னன்னு தெரியலைங்க, நல்லா தான் இருக்கிற மாதிரி இருக்குது, திடீர்னு வந்து ஹெல்த்தில் ஏதாவது ஒரு பிரச்சனை, வயிறு சம்மந்தப்பட்ட பிரச்சனையோ, எலும்பு சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள், கண் சம்மந்தப்பட்ட சில பாதிப்புகள் அப்படிங்கிறதோ, உடல் அலர்ஜிகள் அப்படிங்கிறதெல்லாம் ஏற்பட்டுட்டு இருக்கும். அந்த மாதிரி சில பிரச்சனைகள் கூட தீரக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்க போதுங்க. ஆரோக்கியத்தில் நல்ல ஒரு முன்னேற்றமும் நல்ல ஒரு பெனிஃபிட் அப்படிங்கிறது இருக்க போகுது. இது வரைக்கும் நீங்கள் எடுத்த ட்ரீட்மெண்ட்டுக்கு கண்டிப்பாக ஒரு நல்ல பலன் அப்படிங்கிறது கொடுக்குங்க.
கல்வி சம்பந்தப்பட்ட அனுகூலங்கள், குழந்தைகளுடைய கல்வியாக இருக்கட்டும், தன்னுடைய கல்வியாக இருக்கட்டும், கல்வி ரீதியாக நீங்கள் எடுத்து வைக்கக்கூடிய ஒவ்வொரு அடியும் நல்ல பலன் அப்படிங்கிறது கொடுக்குங்க. நல்ல ஒரு வெற்றி பலனை நோக்கி கொண்டு போகக்கூடிய ஒரு சூழலாக இருக்கும். கடன் ரீதியாக நீங்கள் எடுத்து வைக்கக்கூடிய ஒவ்வொரு அடியுமே வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக ஒரு நல்ல பலன் கொடுக்கும். லாபஸ்தானம், இது வரைக்கும் எதெல்லாம் வந்து உங்களுக்கு நஷ்டம் ஏற்பட்டுட்டு இருந்ததோ, எங்கெல்லாம் கொடுத்த பணம் உங்களுக்கு லாக்காக இருந்துச்சோ, எங்கெல்லாம் வாங்கின இடத்துல திரும்ப கொடுக்க முடியாமல் அந்த வரவு செலவு பிரச்சனைகள், கொடுக்கல் வாங்கல் பிரச்சனைகள்லாம் கூட கொஞ்சம் கொஞ்சமாக குறையுங்க. நீண்ட நாட்களாக இருந்து வந்த கடன் சுமை அப்படிங்கிறது தீரும். கணவன் மனைவிக்கிடையே நல்ல ஒற்றுமை. பெண்களுக்கு இது ஒரு நல்ல அற்புதமான ஒரு காலகட்டங்கள் அப்படிங்கிறது. இது வரைக்கும் உங்கள் ஹஸ்பண்ட் கூடயோ அல்லது குடும்பத்திலேயோ தேவையில்லாத சில பிரச்சனைகள் அப்படிங்கிறது இருந்திருக்கும். உங்களை பற்றி அவங்களும் புரிஞ்சிக்க முடியாத ஒரு நிலை அப்படிங்கிறது இருந்துட்டு இருக்கும். ஏன்னா என்ன சொன்னாலுமே நீங்கள் தேவையில்லாமல் பேசிகிட்டு இருக்கிறீங்க, அவங்க நீங்கள் பேசுகிறது தான் எனக்கு பிரச்சனை, வெளியே தான் 1008 பிரச்சனையை நான் வந்து கணவர் சந்திச்சுட்டு வரோம், வீட்டுக்கு வந்தால் நிம்மதியாக இருக்கலாம், ஆனால் வீட்லேயும் இந்த மாதிரி தேவையில்லாத சில குழப்பங்கள், தேவையில்லாத மன உளைச்சலை ஏற்படுத்திருக்கீங்க. நீங்கள் சொல்ல வர விஷயத்தையே அவங்க புரிஞ்சிக்காமல் இருந்திருப்பாங்க. அந்த நிலைகள் மாறும். உங்ககிட்ட உட்காந்து பேசக்கூடிய ஒரு நிலை, என்ன விஷயங்கள் சொல்ல வரீங்கிறத காது கொடுத்து கேட்கக்கூடிய ஒரு நிலை, கணவராக இருக்கட்டும் உடன் பிறந்தவர்களாக இருக்கட்டும் உங்களுடைய வார்த்தைக்கு மதிப்பளிக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்க போது எல்லா பிரச்சனையும் தீருங்க. கண்டிப்பாக வேலை வாய்ப்புகள் அமைப்பும். கவர்மெண்ட் வேலைக்காக ட்ரை பண்ணிட்டு இருக்கிறவங்களுக்கு கூட இந்த நேரத்தில் ஒரு நல்ல வாய்ப்புகள் அப்படிங்கிறது இருக்குங்க. ரொம்ப நாளாக எக்ஸாம் எழுதிட்டு இருக்கிறோங்க, ஒரு கவர்மெண்ட் எக்ஸாம் எழுதிட்டு இருக்கோம், ஒரு வேலை கிடைக்கிறதுக்கு. ஸோ அந்த மாதிரி முயற்சிகள் இந்த காலகட்டங்களில் ஒரு நல்ல பலன் அப்படிங்கிறது கண்டிப்பாக கொடுக்குங்க. ஸோ இது வரைக்கும் நம்ம பார்த்ததெல்லாம் கோச்சார ரீதியான பலன்கள் மட்டும்தான். இது உங்களுடைய சுய ஜாதகத்தின் அடிப்படையில், கிரக அடைவுகளுடைய அடிப்படையில், அதே நேரத்தில் வந்து திசாபுத்திகள் எல்லாத்தையுமே வந்து முறையான விதத்தில் பார்த்துட்டு அதற்குண்டானபடி சில முயற்சிகள் எடுக்கும்போது கண்டிப்பாக அது ஒரு நல்ல பலன் அப்படிங்கிறது கொடுக்குங்க. ஸோ உங்களுடைய ஜாதகத்தை எங்கிட்ட பார்க்கணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்கன்னா கீழே தெரியிற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. அப்படி இல்லையா ஜாதகத்தை வாட்ஸ்அப் மூலமாக அனுப்பிச்சு வச்சிங்க அப்படின்னா தெளிவான முறையில் கணிச்சு துல்லியமான பலன்கள் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியப்படுத்தப்படும். மீண்டும் அடுத்த காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ராம்குமார் ராஜேந்திரன். நன்றி.